பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் உங்களை யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
கூடாதது ஒன்றும் இல்லையே, கூடாதது ஒன்றும் இல்லையே, நம் தேவனால் கூடாதது, கூடாதது ஒன்றும் இல்லையே, நம் தேவனால் கூடாதது, கூடாதது ஒன்றும் இல்லையே. நீ விசுவாசித்தாலே தேவ மகிமை காண்பாயே, நீ விசுவாசித்தாலே தேவ மகிமை காண்பாயே. பலப்படுத்தும் கிறிஸ்துவாலே பெரிய காரியம் செய்வாயே, உன்னை பலப்படுத்தும் கிறிஸ்துவாலே பெரிய காரியம் செய்வாயே. மனுஷரால் கூடாதது தேவனால் கூடுமே, மனுஷரால் கூடாதது தேவனால் கூடுமே, மனுஷரால் கூடாதது தேவனால் கூடுமே, மனுஷரால் கூடாதது தேவனால் கூடுமே.
இந்த நாளுக்கென்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை மார்க் எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 23வது வசனம். மார்க்கு 9:23. இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்திலே ஒரு தகப்பன் தன் ஒரே மகனுக்காக அவனுக்கு வரக்கூடிய ஒரு பலவீனத்துக்காக அவன் வேண்டிக் கொள்ள வந்தான். தீயிலும் தண்ணீரிலும் தள்ளிவிட்டு விடுகிறது. அப்படிப்பட்ட ஒரு வலிப்பு வியாதி உள்ள அந்த மகனை இயேசுவிடத்தில் கொண்டு வந்த பொழுது அந்த தகப்பனாரிடத்தில் ஆண்டவராகிய இயேசு கேட்கிறார், நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும் என்றார். உடனே அந்த தகப்பன் சொன்ன வார்த்தை, விசுவாசிக்கிறேன், ஆனாலும் என் அவிசுவாசம் நீங்கும்படி எனக்கு உதவி செய்யும் என்று சொன்னார். இந்த நாளிலும் கூட அநேக சூழ்நிலைகளிலே வசனங்களை நாம் விசுவாசிக்கிறோம். ஆண்டவரால கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று விசுவாசிக்கிறோம். எந்த நோயையும் ஆண்டவர் குணமாக்க முடியும் என்று விசுவாசிக்கிறோம். ஆனாலும் சில நேரங்களிலே சந்தேகம், பயம், அவிசுவாசம் நம்முடைய விசுவாசத்தை பலவீனப்படுத்தி விடுகிறது. நாம் ஆண்டவரிடத்திலிருந்து முழுமையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாமல் போய்விடுகிறோம். இந்த நாளிலே நம்முடைய அவிசுவாசம் எல்லாவற்றையும் ஆண்டவர் நம்மை விட்டு மாற்றி அவர் தம்முடைய விசுவாசம் என்கிற வல்லமையினாலே ஆவியின் வரத்தினால இன்றைக்கு நம்மை நிரப்பி நமக்கு விசுவாசத்தினாலே அநேக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு ஆண்டவர் உதவி செய்வார். எபிரேயர் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 6வது வசனம் சொல்லுகிறது, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். ஆண்டவரிடத்தில் வரும் பொழுது அவரை தேடுகிற பிள்ளைகளுக்கு நிச்சயமாகவே அவர் பலன் கொடுக்கிறார், பதில் கொடுக்கிறார், உதவி செய்கிறார் என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும். அப்பொழுது நாம் அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வோம். ரோமர் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவரை விசுவாசிக்கிறவன் ஒரு நாளும் வெட்கப்பட மாட்டான். எந்த சூழ்நிலைகளிலும் அவன் வெட்கப்படவே மாட்டான். அவன் வெட்கப்பட ஆண்டவர் விட மாட்டார். யோவான் எழுதின சுவிசேஷம் 20ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, அதற்கு இயேசு, தோமாவே, நீ என்னை கண்டதினாலே விசுவாசித்தாய், காணாதிருந்து விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்றார். ஆண்டவராகிய இயேசு உயிர்த்தெழுந்த பின்பு அநேக சீஷர்களுக்கு தரிசனமானார். அதிலே தோமா அந்த நாளிலே அவர்களோடு இல்லாமல் இருந்தான். ஆகவே மற்ற சீஷர்கள் சொன்னதை அவனால் நம்ப முடியவில்லை. அவன் சொன்னான், நான் அவருடைய காயங்களிலே விரலை விட்டு பார்த்தால்தான் நம்புவேன் என்று சொன்னான். மறுபடியும் இயேசு தோமாவுக்காகவே அந்த வீட்டுக்குள் கடந்து வந்து இன்னொரு முறை தரிசனம் கொடுத்தார். அப்பொழுது தோமாவை பார்த்து ஆண்டவர் சொன்ன வார்த்தை தான், நீ என்னை கண்டதினாலே விசுவாசித்தாய், காணாதிருந்து விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்றார். இந்த நாளிலும் கூட நாம் காணாமல் ஆண்டவரை விசுவாசிக்கிறோம். நிச்சயமாகவே நாம் பாக்கியவான்கள், பாக்கியவதிகள். நாம் விசுவாசிக்கும் பொழுது சந்தேகம் இல்லாமல், பயம் இல்லாமல் ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வோம் என்கிற நம்பிக்கையோடு விசுவாசித்து நாம் ஜெபிக்கும் பொழுது, கேட்கும் பொழுது நிச்சயமாகவே நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம். மார்க் எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்லுகிறது, விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்களாவன, என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள், வியாதிஸ்தர் மேல் கரங்களை வைப்பார்கள், அவர்கள் சாவுக்கு ஏதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது என்றெல்லாம் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே நாம் ஆண்டவரை விசுவாசிக்கும் பொழுது ஒரு தீங்கும் நம்மை அணுகாது, ஒரு தீமையும் நம்மை சேதப்படுத்தாது. ஆகவே நாம் விசுவாசிக்கும் பொழுது நம் மூலமாக அடையாளங்களை, அற்புதங்களை செய்வார். நாம் பிசாசுகளை துரத்துவோம், நாம் வியாதிகளை குணமாக்குவோம். ஆகவே இந்த நாளிலே அந்த விசுவாசத்திலே நாம் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் பலப்படுத்தி ஆசீர்வதிக்க போகிறார். ஆகவே தான் ஆண்டவர் சொன்னார், நீ விசுவாசிக்க கூடுமானால் எல்லாம் ஆகும்.
விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று சொன்னார். இன்றைக்கு ஆண்டவரை விசுவாசிப்போம், எல்லா ஆசீர்வாதங்களையும் சுதந்திரித்துக் கொள்வோம், அற்புதங்களை அனுபவிப்போம். நிச்சயமாகவே ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வார். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையா நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். இந்த நாளிலும் கூட வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே ஒரு பலத்த விசுவாசத்தை நீர் கட்டளையிடுவீராக. எல்லா அவிசுவாச எண்ணங்களும் மாறி போகட்டும். முழுமையுமாய் ஆண்டவரை வார்த்தையை விசுவாசித்து ஆசீர்வாதங்களை நன்மைகளை சுதந்திரித்துக் கொள்ள நீர் உதவி செய்யும். நீர் அப்படி செய்கிறபடினாலும் உமக்கு நன்றி. தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.